ஐயா தேவ ஆசீர்வாதமும் குருசாமி சித்தர்களும் ஆம் மன்னர் மல்லர்களே பாண்டியர்களே என்ற மூவேந்தருடைய வாழ்வியலை தெரு தெருவாக பறைசாற்றிய பொழுது, பட்டியல் வெளியேற்றமே மருதநில மக்களுடைய வாழ்வியல் என்று பேசிய பொழுது, பட்டியல் வெளியேற்றம் என்ற முழக்கத்தை முதன் முதலில் அரசியல் களத்தில் கொண்டு வந்தவர் அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்கள். அதுதான் வரலாற்று உண்மை, அதே வரலாற்று உண்மை. ஆனால் காலம் தந்த கொடை தமிழ் தேசியத்தினுடைய அடையாளமாக இருந்த அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்களை நடந்த கொலைகளில் ஊதி ஊதி பெரிதாக்கியது வேதாந்தா. பசுபதி பாண்டியன் அவர்களை கொண்டது இந்த திராவிட கட்சி. இதுதான் வரலாற்று உண்மை, இதுதான் வரலாற்று உண்மை. நாடார்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் எந்த இடத்துல சண்டை வந்துச்சு? பழனி செப்பேடு சொல்லுகிறது, கள்ளுக்கட்டி சாணான் என்று. ஈழ தேசத்திலே பள்ளர்களும் நலவர்களும் அங்கு இரு குடிகளாக வாழ்கிறார்கள். பள்ளர்களிலிருந்து நழுவிய கூட்டம் நாடார்கள். நிகண்டுகள் சொல்லுகிறது விளைஞர் என்று சொல்லுகிறது. mallar, கடையர், களமர், விளைஞர் என்ற சொல், அந்த விளைஞர் என்பது அந்த பனைத்தொழில் செய்யக்கூடிய அந்த சாணார்களை சொல்லப்படுகிறது. இதெல்லாம் கூட எதற்காக சொல்லுகிறோம் என்றால், அன்பிற்குரிய உறவுகளே, நானில மக்களாக இருந்தவர்கள் இன்னைக்கு 260க்கும் மேற்பட்ட சாதிகள் உருவாயிருச்சு. ஆனால் தமிழ் தேசிய அரசியலில் நாம் எதற்காக இந்த இடத்தில் தமிழ் தேசிய அரசியல் எடுத்து வைக்கிறோம் என்றால், அன்பிற்குரிய உறவுகளே, அடுத்த தலைமுறையாவது இந்த மண்ணில் இந்த மக்கள் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்றால் நாம் பட்டியல் வெளியேற்றம். அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்கள் பேசிய முழக்கம், அந்த முழக்கத்தை வீதி வீதியாக கிராமம் கிராம விதைக்க வேண்டும் என்பதற்காக நாமெல்லாம் இந்த இடத்தில் கூடியிருக்கிறோம். இதுதான் வரலாற்று உண்மை. அது மட்டுமா நடந்துச்சு இந்த மண்ணில் திராவிட கட்சியால்? 2009 3.5 லட்சம் ஈழத் தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். 800க்கும் மேற்பட்ட மீனவர்கள் வங்க கடலிலே சுட்டு வெட்டி வீழ்த்தப்பட்டார்கள். வலைகள் அறுக்கப்பட்டது, மீனவர்களுடைய ஆணுரை அறுக்கப்பட்டது, படகுகள் சிதைக்கப்பட்டது. ஆனால் அதற்கு பிறகு இந்த மண்ணில் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்பதற்காக நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று என்ற முழக்கத்தோடு இந்த மண்ணில் அரசியல் களத்தில் முதன் முதலில் சோல்னா பயிலையும் 4 அரங்குகளிலும் பேசிக்கொண்டிருந்த தமிழ் தேசிய அரசியலை இந்த மண்ணில் அரசியல் களத்தில் கொண்டு 38 லட்சம் வாக்குகளை கொண்ட பெரும் அரசியல் சக்தியாக மாற்றியது Senthamizhan Seeman என்பதை என் அன்பிற்குரிய உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்தான் என்ன சொன்னார்? இந்த மண்ணில் மாற்றுமொழி பேசுகிறவனா ஓடுறானா?
மலையாள தேசத்திலே மலையாளி அந்த மண்ணிலே அதிகாரத்தில் இருக்கிறான். கன்னட தேசத்திலே அந்த மண்ணில் அந்த கன்னடன் அதிகாரத்தில் இருக்கிறான். தெலுங்கு தேசத்திலே அந்த தெலுங்கன் அந்த மண்ணில் அதிகாரத்தில் இருக்கிறான். அதனால் இந்த மண்ணில் நாங்கள் பூர்வகுடி தமிழர்கள், எங்களுக்கு அதிகாரம் வேண்டும் என்று முழக்கத்தை சொல்லி இந்த மண்ணில் வெற்றி நடை போட்டவர் அண்ணன் Senthamizhan Seeman அவர்கள். ஏன் சொன்னாரு? என்ன சொல்லி வராரு? குடிய அரசியல் என்பது அது தமிழர் வரலாறு. அந்த தமிழர் வரலாறு என்பது அந்த குடி அரசியலை பேசும் பொழுது தமிழர்களுடைய வீழ்ச்சி, தமிழர்களுடைய எழுச்சி பேச வேண்டும். அப்பொழுது இந்த மண்ணில் பூர்வகுடி தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய வாழ்வியல் சிதைக்கப்படுகிறது, ஆதி திராவிடர்களுடைய வாழ்வியல், பறையர் குடிகளுடைய வாழ்வியல் சிதைக்கப்படுகிறது என்ற ஒற்றை நோக்கோடு அவர் கையில் எடுத்தது இந்த 3% இடஒதுக்கீடு, உள்ஒதுக்கீடு. இதனால் இந்த சமூகம் எவ்வளவு பாதிப்படைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வந்து இப்போ கூட அந்த குளச்சல்ல கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடந்த அந்த கூட்டத்தில் விரிவாக பேசினார். மத்திய அரசு கொடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா மத்திய அரசோட இடப்பங்கீடு நல்லா புரிஞ்சுக்கணும் என் அன்பான உறவுகளே. அந்த மத்திய அரசோட இடப்பங்கீடு என்னன்னா அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. அதில் வந்து 17 விழுக்காடு அங்கே மலைவாழ் மக்கள் கொடுக்குறான். 27 விழுக்காடு வந்து பார்த்துட்டிங்கன்னா இதர மக்களுக்காக அந்த இடஒதுக்கீடு கொடுக்கப்படுது. புரிஞ்சுட்டீங்களா? அப்போ முற்பட்ட சமூகத்துக்கு ஒரு 10 விழுக்காடு கொடுக்குறான். அப்போ இதெல்லாம் வந்து மத்திய அரசோட ஒரு திட்ட வரைவு இடப்பங்கீடாக இருந்தாலும் தமிழகத்தில் என்ன நடக்குங்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டீங்களா? அதில் வந்து பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கு 30 விழுக்காடும், மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கு வந்து 20 விழுக்காடும், இந்த பட்டியல் சமூகத்தில் உள்ளவனுக்கு 19 விழுக்காடு கொடுக்குறது. நல்லா புரிஞ்சுக்கணும் என் அன்பான உறவுகள், நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த 19 விழுக்காடுல ஒரு விழுக்காடு என்பது நல்லா புரிஞ்சுக்கங்க, மலைவாழ் மக்களுக்கு கொடுக்குறான் ஒரு விழுக்காடு. அதில் இருக்கிற மிச்சம் 18ல் என்ன சொல்கிறேன், அந்த 18% அந்த உள்ஒதுக்கீட்டில் இது என்ன சொல்லி வரான்னு பார்த்துட்டிங்கன்னா, அந்த 18ல் 3% வந்து அருந்ததியர்களுக்கு தனியாக கொடுக்குறான். அப்போ அருந்ததியர்களுடைய தாய்மொழி என்ன? தெலுங்கு, கன்னடம். நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த 15 விழுக்காடு இருக்குது, 15 விழுக்காடு 70க்கும் மேற்பட்ட சமூகம் இருக்கிறான். அந்த 15 விழுக்காடுலையும் முன்னுரிமை யாருக்குன்னா அந்த அருந்ததியர் சாதிக்கு. அந்த 18 விழுக்காடில் அந்த 3% என்பது அந்த அருந்ததியர் சாதிக்கு. அந்த சக்கிலியனாகவும் தோட்டியாகவும் சொல்லக்கூடிய அந்த சாதிக்குத்தான் அந்த 3% இடஒதுக்கீடும், அதுலேயும் முன்னுரிமை, இந்த 15லையும் முன்னுரிமை.
ஒரு பள்ளிக்கூடமா, இங்கே ஒரு பள்ளிக்கூடம் இருக்கும், ஒரு ஆசிரியர், ஒரு எஸ்சியில் ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆவாங்க. அங்கே யார்? எஸ்சிஏ ஒரு அருந்ததியர் வந்து உட்காந்துருக்கான். பல்கலைக்கழகமா ஒரு 2 பேர் உட்காரு, ஒரு ஆசிரியர் என்ன ஏதோ ஒரு அரசு துறையில் 56 அரசு துறைகள் இருக்கிறது. அதில் எந்த இடத்துல எஸ்சியில் ஒருத்தன் வந்து ரிட்டையர்ட் ஆகிறானோ அப்போ அந்த இடத்துல யாருன்னா எஸ்சிஏ. அப்போ எஸ்சிஏல மிச்சம் 15 இருக்கு பார்த்தியா, அதில் யார் இருப்பான்னு பார்த்தா அதுலேயும் இந்த அருந்ததியர் தான் போயிருவான். அப்போ நம்ம இதே நடக்கும். புரிஞ்சுட்டீங்களா? அப்போ எவ்வளவு பெரிய துரோகம் நடக்குன்னு பாரு. அப்போ எப்படி அருந்ததியர்களுக்கு வந்து எப்படி 3% கொடுத்தாங்கிறத நீங்கள் நல்லா பார்க்கணும். 5 முறை ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஐயா கருணாநிதி தன்னுடைய மொழி பாசம் அந்த அருந்ததியர்களுக்கு, அந்த தெலுங்கர்களுக்கு 3% கொடுத்த அந்த மோசடி வரலாறு என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஐயா கருணாநிதி கொடுத்த அந்த சதி. பாதிக்கப்பட்டது, வாழ்வை இழந்தது பூர்வகுடி தமிழர்கள். தேவேந்திரகுல வேளாளர்களும் ஆதி திராவிடர் என்று சொல்லக்கூடிய பறையர்களுக்கும் தான் இந்த மண்ணில் அகதியாக இருந்தது. இதுல ஒன்று நல்லா புரிஞ்சுக்கிறணும், நீங்க நல்லா புரிஞ்சுக்கோ. தெலுங்கு தேசம் இருக்குது, தெலுங்கு தேசத்திலே 80 லட்சத்திற்கும் மேற்பட்ட தமிழ் இருக்கிறேன். ஆனால் ஒருத்தன் கூட அரசு வேலைக்கு போக முடியாது. தெலுங்குட்ட நீ கேட்டனா இது என்னுடைய மண்ணு, என்னுடைய தாய்நாடு, எவனுக்கு வந்தியா புழைச்சியா ஓடி போடான்றான். எவனும் அங்கே ஒரு கிளர்க்கு ஒரு வாட்ச்மேன் கூட உன்னால இருக்க முடியாது. கன்னட தேசத்திலே தமிழர்கள் 1.5 கோடி பேர் இருக்கான். ஒருத்தன் மாநில அரசு பட்டியலில் ஒருத்தன் வேலைக்கு போக முடியாது. வந்தியா வியாபாரம் பண்ணியா போய்கிட்டே இருறான்றான். அதே மாதிரி மலையாள தேசம், இந்த மண்ணில் ஒருபடி மண்ணு கூட தமிழை எவனும் எடுத்துட்டு போக முடியாதுறாங்க மலையாள தேசத்தில். ஆனால் நல்லா புரிஞ்சுக்குங்க, ஆந்திர தேசத்திலையும் இந்த அருந்ததியர் சக்கிலியர் என்று சொல்லக்கூடிய இந்த குடிகளுக்கு இடஒதுக்கீடு இருக்கு. கன்னட தேசத்திலையும் இடஒதுக்கீடு இருக்கு, கேரள தேசத்திலையும் இடஒதுக்கீடு இருக்கு, தமிழ்நாட்டிலையும் இடஒதுக்கீடு இருக்கு. எப்படி எவ்வளவு பெரிய கேணையனா இந்த மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கிறத நீ ஓடி ஓடி போற, நீ ஓடி ஓடி உதயசூரனுக்கு ஆதரிக்கிற, அங்கே போய் ஆதரிக்கிற, இவனை போய் ஆதரிக்கிற, அதிகாரத்தில் உட்கார்ற, நீ போஸ்ட் ஒட்ட, கொடி பிடிக்க, கோஷம் போட, இதுவே இதில் பாதி குடிச்சு நாசமாக போனியான். எதை நோக்கி இந்த சமூகம் செல்கிறது? இதைத்தே எங்க அண்ணன் சொன்னான் Senthamizhan Seeman, தனி மனிதர் கீழ்த்தரமான தாக்குதல். அண்ணன் Senthamizhan சீமானுக்கு பார்த்துட்டீங்கன்னா தனி மனித கீழ்த்தரமான தாக்குதல், எந்த அரசியல் தலைவனுக்கு இல்லாத தாக்குதல். 50க்கும் மேற்பட்ட யூடியூப் சேனல் எவ்வளவு இழிவாக அவரை பேசணுமோ அவ்வளவு பேசுறேன். லட்ச லட்சமாக கொடுக்குறியான், பூரா பேக்கைடி. ஒரு நாய் பார்த்தேன்னா இந்த ட்விட்டர் பகிரியில் எக்ஸில் போய் பார்த்தோம்னா அப்பவுமே பார்த்தீங்கன்னா அந்த சீமானத்தை எவன்டா வயிறான்னு தட்டி பார்த்தோம்னா பூரா பேக்கைடி. அவன் ஆத்தாளுக்கு அப்பனோட கைரேகை இல்லை. அந்த வந்தேரி கூட்டம் அவன்தான் தமிழ் தேசிய அரசியல் இந்த மண்ணில் நிலைநிறுத்தக்கூடாது என்பதற்காக அத்தனை பேரும் அண்ணன் சீமானுக்கு எதிராக வந்து நிற்கிறியா. அன்னைக்கு தமிழ் தேசிய அரசியல் களத்தில் பள்ளர்கள் தான் பாண்டியர்கள் என்று சொன்னது Senthamizhan Seeman. அது வரலாறு, அது வரலாறு. என்னடா சொல்லிட்டேன் எங்க அண்ணன் என்ன சொல்லிட்டேன்? ஏண்டா ஒருத்தன் மிதிச்சிருவாங்கிற, ஒருத்தன் வெட்டிருவாங்கிற, நீ வந்துருமாங்கிற, நீ போயிருவாங்கிற. ஏடா Senthamizhan Seeman தமிழ் தேசிய அரசியல் பேசினா அவனுக்கு அருவா பிடிக்க தெரியாதாடா? குளச்சல்ல பாவம் என் தம்பிகள்லாம் வந்து ஒரு பொதுக்கூட்டம் போடணும்னு நிற்கிறியான், அவனோட சேரை உடைக்கிற, அவனோட டேபிளை உடைக்கிற. ஏடா அவ்வளோ திமிராடா? நல்லா ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவன் சீமானை நீ தொடுறா, அதுக்கப்புறம் நீ என்ன பண்றான்னு பாடுறா, நீ தொடுறா, நீ பார்ப்போம் தொடுறா. நீ வந்தவன் வந்தவன் போனவன் அத்தவன் அலைஞ்சவன் நத்தம் புறம் போக்கு ஊர்ச்சாவடி, நீ எல்லாம் மயிறு. நீ திராவிட கட்சிக்கு செம்படுத்தி நிற்ப. இந்த மண்ணுக்காக இந்த மக்களுக்காக என் நிலத்தை காக்க வேண்டும், மண் வளம் மலை வளம் கடல் வளம் காட்டு வளம் எல்லாம் வென்றெடுத்து அடுத்த தலைமுறைக்கான அரசியலை கட்டெழுப்ப வேண்டும் என்பதற்காக தமிழ் தேசிய அரசியலை இந்த மண்ணில் பேசினால் seeman குற்றவாளி. உனக்கு என்னடா நீ குற்றவாளி. ஏய் நான் என்ன சொல்றேன், பல்ல பாண்டியன் சரி விடு, ஒரே ஒன்று சொல்றேன். ஏ எங்க சீமானா எங்க வச்சு பார்த்துக்குருவோம், வர சொல்லு, நாங்க சான்று வச்சிருக்கோம், நாங்க இது வச்சிருக்கோம், நாங்க அது வச்சிருக்கோங்கிற. நேரா போடா சீமானா நிப்பாட்டு. எங்க இருக்கேன் சீமானா? அமெரிக்கால இருக்காரு. நெல்லு. நீ எப்படி பல்லனை போய் நீ எப்படி பாண்டியன்னு சொல்லலாம்? எப்படி சொல்லலாம்? குடு உன்னோட சான்றை எடு, குடு. மலையளவு கொடுக்க வேணாம், நீ சான்றை மயிரளவுக்கு கொடு சீமான்ட்ட. இந்த மயிர் அளவு இருக்கணும் சான்று. இந்தா இதே பாண்டியன், மரவந்தே பாண்டியன், குடு நீ பார்ப்போம். திராணி இருக்கா? ஏ நாங்களும் தான் பாண்டியன் மேன். திரும்பி பார்த்தா ஒரு வயலும் இருக்க மாட்டான். ஏ நாங்கள் இப்போ இந்த நேற்று பாண்டியன் அப்படி பார்த்தோம்னா எவ்வளவுமே இருக்க மாட்டான். ஏ வாங்கடா உட்காந்து பேசுவோம், வரமாட்டான் வரமாட்டான். ஏ நீ என் பங்காளிடா, வாடா உட்காந்து பேசுவோம்டா அப்படிங்கிறத பார்த்தோம்னா அவன் பேச மாட்டான். கீழ்த்தரமான தாக்குதல்.